ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் நமது ராசிக்கு செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய அனைவருடைய ஆதரவுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM meenam, @IM kanni ராசி, @IM viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சிலருக்கு வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக இன்றைய தினம் அமைந்திருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். அதற்கான சாவியாக இரண்டு விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த சாவியான விஷயங்கள் ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இது பார்க்க கேட்க ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு புரியும். அது குறித்த விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 30ஆம் தேதி ஜூன் மாதம் 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, மாத கடைசி. இன்றைய தினம் ஆங்கில மாத கடைசி. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியானவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. மேலும் ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடுங்க. இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா போதும், ஓரிரு மாதங்களில் உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். இப்பொழுது திருமண முயற்சிகள் செய்வதற்கு உகந்த நாள். டிசம்பர் மாதத்திற்குள்ளார நீங்க திருமணத்தை நடத்த டிசம்பர் 20க்குள்ளார நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா அதுக்கப்புறம் 2.5 வருஷத்துக்கு நீங்க அஷ்டமச்சனி இருக்கிறதுனால கல்யாணத்தை தள்ளி போட வேண்டியிருக்கும். ஸோ உங்களுக்கு ரெண்டு விதமான தேர்வுகள் இருக்குங்க. முதல் தேர்வு என்னன்னா, ஒன்னா நீங்க நவம்பர் மாதத்துக்குள்ளார வந்து திருமணத்தை முடிச்சிடணுங்க. டிசம்பர் 20க்கு அப்புறம் நீங்க பண்ண முடியாது, ஏன்னா அஷ்டமச்சனி வந்துடும். இரண்டாவது சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2.5 வருஷம் கழிச்சு மறுபடியும் உங்களுக்கு அஷ்டமச்சனி வந்து நீங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் திருமணம் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு சாய்ஸ்ல எது வேணுமோ நீங்கள் தான் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இப்போ மங்களகரமான ஒரு நாளாக அமைகிறது. திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. காலை நேரத்திலேயே நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறுங்க. இன்றைய தினம் ரெண்டு விஷயங்களை முக்கியமாக கவனிச்சே ஆகணுங்க. வியாபாரத்துல வியாபாரிகள் சந்தோஷம் கண்டிப்பாக பெறுவாங்க. ஏன்னா தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுது. ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. மேலும் சாப்பாடு விஷயத்துல இரண்டாவதாக சாப்பாடு உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத உணவுகளை உங்களுக்கு உடலுக்கு ஒத்துக்காதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உணவுகளை நீங்க எடுத்துக்க கொள்ளக்கூடாது. ஸோ கவனமா இருங்க இந்த ரெண்டு விஷயம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. தனலாபம் நிறைந்த நாளாக அமையுது. குடும்பத்துல கண்டிப்பாக உங்களுக்கு சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தை நடக்கும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உங்க கருத்துக்களை ஏற்றுக்காதவங்க கூட மனசு மாறி இப்போ உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. உங்க உயரதிகாரிகள், அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். தேவையற்ற எண்ணங்களை மனசுல வந்து ஆக்கிரமிக்க நீங்க இடம் தரக்கூடாது. மனசை வந்து அமைதியா டென்ஷன் இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உதவிகரமாக நீங்கள் தேவையில்லாத எண்ணங்களை மனதிலிருந்து அகற்றி விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் உங்க பணம் வந்து எங்க போகுது, சட்டியில் இருக்கிற ஓட்டை எது அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ பணம் எங்க செலவாகுது நீங்க கண்டுபிடிச்சா அதை அடைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பண செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இல்லைன்னா நீங்க வருங்காலத்துல சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். உறவினர் வீட்டுக்கு போகும்போது பயணங்கள் கொஞ்சம் கடினமானதாக அமையலாம். இன்றைய தினம் தினசரி வாழ்விலிருந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை ஒரு நடமாடும் ஒரு தேவதையாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. எனவே காதலின் இனிமை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்கள் சில சொற்பொழிவுகள் மற்றும் செமினார்களில் கலந்து கொள்ளும் போது புதிய புதிய ஐடியாக்கள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவீங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி அல்லது கடந்த காலங்களில் நீங்கள் முடிக்க முடியாத சில படைப்புகளை இப்போ நீங்கள் முயற்சி செய்து முடிக்க முயற்சிகளை அதிகமாக மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை ஸ்பெஷலான நல்ல கிஃப்ட்டை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சந்தோஷம் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு தனலாபம் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் மற்றவங்க உங்களுடைய எதிரிகள் கூட உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. எனவே அன்பிற்கு மற்றவர்களுடைய அன்பை நீங்கள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க, உணவு கட்டுப்பாடு மட்டும் ரொம்ப அவசியம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. லைட் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. தொழிலில் திடீர்னு சில செலவுகள் ஏற்படும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குழந்தைகள் மூலமாக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க உங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பானதாக நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையும். எதிர்காலம் நலன் கருதி நீங்கள் சேமிப்பை கொஞ்சம் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உறவினர்கள் வழியில திடீர்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியெல்லாம் குறைந்து உங்க ப்ரெஷர் வந்து நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கு நண்பர்களே. எனவே சொந்த பந்தங்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். ரொம்ப நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு நடப்பதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களது இல்லற வாழ்க்கை மற்றும் உங்களது வியாபாரம் என அனைத்திலுமே சிறப்பான நல்ல நிலைமைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், மாற்றங்கள் நிறைந்த நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.